வியாகுல அன்னையின் தூய கபிரியேல். இவரது இயற்பெயர் பிரான்சிஸ் பொசன்ட்ரி. இவர் 1838ஆம் ஆண்டு சாந்தே ஆக்னஸ் என்ற தம்பதியருக்கு 11வது மகனாக பிறந்தார். விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதைப் போல் பிரான்சிஸ் பொசன்ட்ரி சிறு வயதிலேயே பக்தியில், அதிலும் குறிப்பாக வியாகுல அன்னையிடம் அளவு கடந்த பக்தி கொண்டு விளங்கினார். இப்படி இவர் வியாகுல அன்னையிடம் மிகுந்த பக்தி கொண்டு ஜெபிக்கின்ற போது அன்னை மரியா இவருக்கு தோன்றி இவரை இறைப்பணி செய்ய அழைத்தார். இவர் ஒரு சமயம் தனியாக அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்த போது அன்னை மரியா இவரிடத்தில் பேசினார். பிரான்சிஸ், நீ உலக வாழ்க்கையின் மீது பற்று கொள்ளாமல் உண்மையான இறைவனில் பற்றுக்கொண்டு அவர் வழியில் நடக்க முயற்சி செய் என்றார். அன்னை மரியா இவரிடத்தில் இவ்வாறு சொல்லிவிட்டு மறைந்து போனார். பிரான்சிஸ் பொசன்ட்ரிக்கு அப்போது திருமணம் ஏற்பாடாகி இருந்தது. உடனே இவர் தன்னுடைய பெற்றோரிடம் சென்று அன்னை மரியா தன்னிடத்தில் சொன்னதையும் தான் துறவியாக மாற இருப்பதையும் எடுத்துச் சொன்னார். தொடக்கத்தில் இவருடைய பெற்றோர்கள் இதற்கு சம்மதம் தெரிவிக்கவில்லை. ஆனால் பிரான்சிஸ் பொசன்ட்ரி தன்னுடைய பிடியில் மிக உறுதியாக இருந்ததால் இவரை இவருடைய விருப்பம் போல் துறவு வாழ்க்கை வாழ விட்டுவிட்டனர். உடனே இவர் தன் சொந்த பந்தங்கள், சொத்து சுகங்கள் அனைத்தையும் துறந்துவிட்டு திருப்பாடுகளின் சபையில் சேர்ந்து உன்னத துறவியாக விளங்கி வந்தார். திருப்பாடுகளின் சபையில் சேர்ந்த பின்பும் கூட இவர் வியாகுல அன்னையிடம் கொண்டிருந்த அன்பில் மாறவில்லை. அன்னை மரியாவிற்கு பாடல் இயற்றுவதும் அவர் புகழை எங்கும் பரப்புவதுமாயிருந்தார். பிரான்சிஸ் பொசன்ட்ரி சபையில் சேர்ந்த பிறகு வியாகுல அன்னையின் மீது கொண்ட அன்பினால், அவர் மீது கொண்ட அளவு கடந்த பக்தியினால் தனது பெயரை வியாகுல அன்னையின் கபிரியேல் என்று மாற்றிக்கொண்டார். பிரான்சிஸ் பொசென்றி அடிக்கடி சொல்லக்கூடிய வார்த்தைகள், அன்னை மரியாவிடம் நம்பிக்கை கொண்டு வாழ்வோருக்கு அன்னை ஏராளமான நன்மைகள் செய்வார் என்பதாகும். இவருக்கு 24 வயது ஆகும்போது காச நோயினால் கடுமையாக பாதிக்கப்பட்டார். அதனால் படுத்த படுக்கையாகி அப்படியே இறந்து போனார். இவருடைய புண்ணிய எடுத்துக்காட்டான வாழ்க்கையை பார்த்துவிட்டு இவருக்கு 1920ஆம் ஆண்டு திருத்தந்தை 15ஆம் ஆசீர்வாதப்பரால் புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. ஜெபம். எங்களை கரம் பிடித்து வழிநடத்தும் இறைவா, தனது வாழ்நாளில் புண்ணியமான வாழ்க்கை வாழ்ந்து அன்னை மரியாவின் வழியாக இறைப்பணிக்கு வித்திட்ட இப்புனிதரைப் போல இறைவாம் நாங்களும் நேர்மையோடும் தூய மனநிலையோடும் உமது துணையோடு பிறருக்கு எடுத்துக்காட்டான வாழ்க்கை வாழ உமது கிருபையை எங்களுக்கு அளித்தருள அன்னை மரியாவின் வழியாக உம்மை மன்றாடுகிறேன். ஆமென். வியாகுல அன்னையின் தூய கபிரியேல் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.